ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம வீடு கட்டிகிட்ருக்கிறோடைய கன்ஸ்ட்ரக்ஷனுடைய ஒர்க்கை தான் பார்க்க போயிருந்தோம். கடைசி ஸ்டேஜ், வீடு கட்டி முடிக்கிற கடைசி ஸ்டேஜ் அப்படிங்கிறதுனால எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. கார்பெண்டரு, எலக்ட்ரிஷியனு, பெயிண்டரு, ப்ளம்பரு இந்த மாதிரி அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. வெளியில் வந்து தரை போடுறது அவங்களுடைய வேலையும் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. மெயினாக இன்றைக்கி போனது வுட்டு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போயிருந்தோம். பாத்ரூம்க்கு அதே மாதிரி பெட்ரூமுக்கு டோர் எடுக்கணும்னு போயிருந்தோம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, உங்களுக்கு வீடு கட்டிகிட்ருக்குறீங்க அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்கும், அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இது வந்து பெட்ரூமுடைய கதவு ரெண்டு மாடலை நாங்கள் வாங்கியிருந்தோம். இது வந்து பூஜா ரூமுடைய கதவு. இது பிள்ளையார் இருக்கிற மாதிரி, பெல் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்ட் ஃப்ளோருடைய மெயின் டோரு. ஒரு ரூமு ஒரு கிச்சனு போட்டிருந்தோம், அதுக்கான மெயின் டோர் இது. இதோட ரேட்டு 13,000 சொல்லியிருந்தாங்க. தேக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நிறைய தேக்குலேயே நிறைய வெரைட்டி இருக்குல்ல, அது என்ன தேக்குன்றது தெரியல, ஆனால் தேக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து பாத்ரூம்க்கான கதவு. ப்ளெயின்லேயே நாங்கள் வாங்கிட்டோம் மெரூன் கலரில். ஏன் அப்படின்னா பெயிண்டிங் எல்லாமே வந்து லைட் கலராக இருக்கிறதுனால இந்த மெரூன் கலர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்கினோம். விதவிதமான கலர்ஸில் கதவுகள்லாம் இருந்தது. எங்களுக்கு வேண்டாம், ப்ளெயினாக இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி தான் வாங்கியிருந்தோம். ப்ளெயினாகவும் இருந்துச்சு, நிறைய வெரைட்டி இருந்தது. ஒவ்வொருத்தருடைய லைக் பண்ணுற விதம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா. இது வந்து பெட்ரூம்க்கான கதவு. இது இந்த மாதிரி நாங்கள் எடுத்திருந்தோம். இது இன்னொரு பெட்ரூம்க்கான கதவு. ரெண்டுமே ரெண்டு மாடலில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். பூஜா மேலே பெல்லு இல்லை, ஆனால் பெல் மாதிரி அந்த டிசைன் கொடுத்துருந்தாங்க, பிள்ளையார் கொடுத்துருந்தாங்க. இது வந்து செகண்ட் ஃப்ளோருடைய மெயின் டோர் கதவு. செகண்ட் ஃப்ளோரில் ஒரு ரூமு, ஒரு பாத்ரூம், கிச்சன் அந்த மாதிரி தான் போட்டிருந்தோம். அதுக்கான கதவு தான் இது. மீதி கீழே இருக்கிற பெரிய போர்ஷனில் மரத்தை ஆச்சாரி வச்சு தான் செஞ்சோம் மெயின் வாசல் கதவு. செகண்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறதுனால அப்படியே ரெடிமேட்டையே நாங்கள் அதை வாங்கிட்டோம். இது ஃபுல்லாக கார்பெண்டர் ரிலேட்டடான ஒர்க்கு தான், அதுக்கு ரிலேட்டடான ஷாப்பு தான் இது.
விதவிதமான கதவுகளும் இருந்தது. எங்களுக்கு அது வேண்டாம் அப்படின்றதுனால ப்ளெயினாகவே நாங்கள் பார்த்து வாங்கிட்டோம். கடைசியாக எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு நைட்டு போய் டின்னர் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால ஹோட்டல்லையே நாங்கள் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். பார்சல் தான் வாங்கியிருந்தோம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எங்கேயாவது போயிட்டு வந்தால் சமைக்க முடியறதில்ல. இந்த மாதிரி ஏதாவது எப்போவாவது வாங்கி சாப்பிட்றது உண்டு.